அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த செய்தி ஒரு ஹதீஸ் மூலமாக தான் நமக்கு தெரிய வருது. அதாவது ஒரு மனிதர், ஒரு முஸ்லிம் இந்த சின்ன சூறாவை ஒரு முறை அவருடைய வாழ்நாளில் ஓதுறது மூலமாக அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தையே கடமையாக்கிடுறான். சுபஹானல்லாஹ். இப்போ அந்த ஹதீஸை பார்க்கலாம். அது மாலிக் ரஹமத்துல்லா அவர்களுடைய முஅத்தா கிதாபில் பதிவாகிற சஹீஹான ஹதீஸ். அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அக்பல்து மஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நான் நடந்து வந்துட்டு இருந்தேன். ஃபசமிஅ ரஜுலன் யக்ரஉ குல் ஹுவல்லாஹு அஹத். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதிக்கிட்டு இருக்கிறத கேட்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஜபத், கடமையாகி விட்டது. இப்போ சஅல்துஹு, நான் ரசூல்லா கிட்ட கேட்குறேன், யா ரசூலல்லா, மாதா யா ரசூலல்லா, என்ன யா ரசூல்லா அவருக்கு கடமையாயிருச்சு? அப்போ கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஜன்னா. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, அவருக்கு சொர்க்கம் கடமையாகி விட்டது. சுப்ஹானல்லாஹ். குரான்ல இருக்கிறதுலேயே சின்ன சூறாக்கள்ல ஒன்றான குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஒரு முறை நம்ம ஓதுறது மூலமா அல்லாஹு தாலா நமக்கு சொர்க்கத்தையே கடமையாக்கிடுறான். சுப்ஹானல்லாஹ். இப்போ இந்த பதிவில் அந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை எழுத்து உச்சரிப்போட சொல்லித்தரேன். நம்ம எல்லாரும் ஒரு முறை ஓதுவோம். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உயர்ந்த இடத்தை கொடுப்பான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.